Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored buymote, buymote online happy shopping, buymote e-commerce private limited. நான் மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கருவேப்பிலை பொடி, ஆந்திரா ஸ்டைல் சட்னி. இதுக்கு முக்கியமாக 10 பச்சை மிளகா தேவை. அடுத்தது வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நீளமாக கட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா நீளமாக, ஏன்னா எல்லாமே நம்ம அரைக்க போகிறோம், அதனால் எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். பூண்டும் முழுசாக போட்டுக்கலாம். நம்ம கடாயில் ஆயிலை போட்டு ஆயிலில் இந்த 10 பச்சை மிளகாவும் போடுறோம், வெங்காயம் போடுறோம். எல்லாத்தையும் தனித்தனியாக வதக்கணும். ஃபஸ்ட்டு பச்சை மிளகா வதக்கி மிக்சியில் போட்டுக்கிறோம். அடுத்தது வெங்காயத்தை போட்டு வதக்கி மிக்சியில் போட்டுக்கிறோம். அடுத்தது தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டுக்கிறோம். அடுத்தது பூண்டு வதக்க தேவையில்லை, பூண்டு அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி எடுத்துக்கிறோம். தக்காளியும் புளிப்பு தான் இருந்தாலும் இந்த புளிப்பு காரம் இருக்கிறதுனால நம்ம இந்த புளிப்பு போடும்போது அந்த காரத்தை கொஞ்சம் சரி பண்ணும். இப்போ அது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் உடனே போட்டு அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா பெருங்காயமும் போட்டுக்கிறோம். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போடுறோம். கொஞ்சம் சீரகத்தூள் போட்டுக்கிறோம், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். இதையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைக்கிறோம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. எல்லாமே ஆயிலில் இருக்கணும், இல்லைன்னா ட்ரையாக இருக்கணும். அத்தனையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு கடாய் வச்சு ஆயில் போட்டு கடுகு போட்டு ஒரு தாளிப்பு மேலே தாளித்து மேலே கொட்டுறோம். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இப்போது சுவையான கொஞ்சம் சால்ட்டு பத்தலைன்னா சால்ட்டு போட்டுக்கிறோம். சுவையான சூப்பரான ஆந்திரா ஃப்ளேவர்ஸ் தக்காளி சட்னி. எத்தனை தோசை வச்சாலும் சாப்பிட்லாம், எத்தனை இட்லி வச்சாலும் சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சூடான சாதம் போட்டும் சாப்பிட்லாம். மேலே கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் தூவிக்கிறோம் நம்ம. அந்த சட்னியில் கொத்தமல்லி போடும்போது ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு சுவையான சூப்பரான ஆந்திரா ஃப்ளேவர் சட்னி ரெடி. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவரும் ஆரோக்கியமாக இருப்போம். Thank you.